விஜயகாந்துக்கும் உனக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்கு? நீ விஜயகாந்துக்காக ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருப்பியா? விஜயோடைய கெட்ட நேரம் வந்து அது எடுபடலை, சுத்தமாகவே எடுபடலை. ரொம்ப விரும்பி இப்போ ப்ரெஸ்ஸை மீட் பண்ண, அவங்க கூட பேசணும், சினிமா நிலவரத்தை அவங்ககிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணணும், அந்த மாதிரி நினப்பு அவருக்கு என்றைக்குமே கிடையாது. இப்போ நீங்கள் மாநாட்டு அந்த ரேம்ப் வாக்கில் பையனை குண்டு கட்ட தூக்கி போட்டாங்க பாருங்க, அதுதான் விஜயோட உண்மையான அணுகுமுறை, அவருடைய அந்த மனப்பான்மை. பெண்கள் கேட்குறாங்க, இப்போ இருக்கிற ஆட்சிக்கு என்ன குறை வந்துருச்சுன்னு இவன் வந்து கத்திட்டு இருக்கான், எதுக்கு வந்து மு.க. ஸ்டாலினை தப்பாக பேசுகிறான்? அவர் மக்களை சந்தித்ததே கிடையாது. சந்திக்கிறதுனா அவர் பிடிக்காது ஆக்சுவலாக. OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியின் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தினார் மதுரையில். அந்த காட்சிகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாநாட்டுக்கு பிறகு அந்த மாநாடு குறித்து பலரும் என்னென்ன கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் விரிவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாநாடு அவருக்கு வெற்றியை தந்ததா, அவர் நினச்சது நடந்ததா, மக்களிடம் இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, இதை எப்படி பார்க்குறாங்க முக்கியமாக, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அவருக்கு கை கொடுத்துருக்கா, அவரது இமேஜை உயர்த்த உதவி இருக்கா, இவரது தேர்தல் வியூகங்கள் ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஆகிற மாதிரியான ஒரு அறிகுறிகளுக்கு ஏற்பட்டிருக்கா, அதையெல்லாம் வந்து நம்ம இதில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாநாடு வெற்றியா தோல்வியா? மக்கள் கூடிய அந்த கூட்டம் இருக்க, அதை மட்டும் வச்சுக்கிட்டு வெற்றி அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த மாநாட்டுக்கு 2லிருந்து 2.5 லட்சம் பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்கிறாங்க. நம்ம யார் என்ன எவ்வளோ தொகை சொன்னால் கூட போலீஸ் சொல்கிறது தான் வந்து கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமானது, ஓரளவுக்கு அது நம்பகத்தன்மையானது கூட. ஏன்னா அவங்க கண்காணிப்பாங்க எவ்வளோ பேர் வராங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சிசிடிவிலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பதிவேட்டு முறையிலேயோ வந்து அவங்க கணக்கு எடுத்திருப்பாங்க. அதே போல் அந்த உளவுத்துறை போலீஸார் அவங்களும் வந்து இதை பார்த்துருப்பாங்க. அதனால் காவல்துறை சொல்கிறத தான் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதன்படி பார்த்தா 2 லட்சம் பேர் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த 2 லட்சம் பேரை வந்து ஒரு இடத்துல இருந்தால் உண்மையிலே அது பெரிய ஒரு கூட்டம் தான், அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. 2 லட்சம் பேரை வந்து திரட்டுறதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த வகையில் அதிக கூட்டம் கூடியிருக்கு, அதை யாரும் மறுக்கலை. சரி, இந்த கூட்டத்துக்கு வந்தாங்களே, இவங்க எல்லோருமே வந்து அந்த மாநாட்டு திடல்லே நின்றுட்டாங்களான்னா அதுதான் இல்லை. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அதில் பாதி பேருக்கு மேலே வந்து வெளியே போயிட்டாங்க. ஈவன் விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து அந்த முன்வரிசையில் இருந்த சில பகுதியை தவிர மீதி எல்லாம் வந்து எம்டி ஆயிடுச்சு, எல்லாம் போயிட்டாங்க. அதுக்கு பலரும் பல்வேறு காரணங்களை வந்து சொல்லி முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையான காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அங்கே வெயில் தாங்க முடியல, பல வசதி குறைபாடுகள், பசி. அதே போல் விஜயை பார்க்கறது தான் வந்தாங்க. விஜயோட அந்த ரேம்ப் வாக்கை வந்து அவங்க பார்த்துட்டாங்க, போதும் அது போதும், நாங்கள் சினிமாவில் நடந்து வர்றதை பார்த்த மாதிரி இங்கேயும் வந்து நடந்து வர்றதை நாங்கள் பார்த்துட்டோம், கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. மீதி இருந்தவங்க கூட வந்து விஜய் பேச்சை கேட்குற மாதிரி இல்லை, அவங்க கத்திக்கிட்டும் கூச்சல் போட்டுக்கிட்டோம், யார் பேரை சொன்னாலும் அவங்க கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால் அவர்களை எல்லாமே வந்து ஒரு சீரியஸான அல்லது அரசியல் பற்றி யோசிக்க தெரிந்த நபர்களாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ விஜய் பேசுனதே வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து உள்ள அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதே வந்து நமக்கு தெரியல. ஸோ இந்த கூட்டம் மற்றும் இவர் விஜய் பேசும்போது அவங்க கேட்ட விதம் இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் பேசுனதே வந்து அவங்களுக்கு மண்டையில் ஏறலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் வரணும். சரி, இது மக்கள் எப்படி பார்க்குறாங்க வெளியில் இருக்கிறவங்க? இது அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இந்த கூட்டத்துக்கு 2 லட்சம் பேர் வந்தாங்கல்ல, இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 புள்ளி விவரம் சொன்னாங்க. அந்த நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்க ஒரு 6-7 மாவட்டங்கள், மதுரையை சுற்றி இருக்கிற ஒரு 6-7 தென் மாவட்டங்கள், அங்கிருந்து தான் மேக்சிமம் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு மிஞ்சி போனால் ஒரு 10,000லேருந்து 20,000 பேர் அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. இப்போ ஒரு மாவட்டத்துக்கு 20,000 பேர் தானே வந்து உங்களுடைய ரசிகர்கள். உங்களுக்கு இந்த ரசிகர்களெல்லாம் வாக்காக கண்டிப்பாக மாறுவாங்கன்னே எடுத்துக்கிட்டால் கூட தேர்தலில் உங்களுக்கு அப்போ எத்தனை லட்சம் வாக்கு வரும்? ஒரு 2லேருந்து 3-4 லட்சம் அவ்வளோதான் வரும் இல்லையா? வந்தவங்களை தாண்டி இன்னும் அங்கங்கே வீட்டிலே இருக்காங்களே, மற்ற பகுதியில் இருக்காங்களே, இவங்களெல்லாம் கணக்கெடுத்தால் ஒரு 4லிருந்து 5 லட்சம் வாக்குகள் கிடைச்சாலே பெருசு தானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அது இருக்கட்டும். மக்கள் எப்படி இதை பார்க்குறாங்க அப்படின்னா, இது ஒரு கேலி கூத்தாக தான் பார்க்குறாங்க. யாருமே வந்து இந்த இந்த மாநாட்டை சீரியஸாக எடுத்துக்கிட்ட மாதிரியே தெரில. எதுக்கு மாநாடு நான் காமன் மேனோட லாங்குவேஜில் பேசுகிறேன், நான் விஜய மரியாதையை குறைவாக பேசுகிறதா நீங்கள் நினைக்க வேணாம். இது ஒரு பாமரனுடைய மொழி. அவங்க கேட்குறது என்னென்னா, எதுக்கு இவன் மாநாடு போடுறான், வந்து என்ன செய்ய போகிறான், இப்போ என்ன மாற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறான், யாரை மாற்றிட்டு இவன் வந்து வரணும்னு எதிர்பார்க்குறான், இப்போ இருக்கிறவங்க செய்யாத இவன் என்ன செஞ்சிட போகிறான். பாருங்க, நான் வந்து எதையுமே வந்து மிகைப்படுத்தியே சொல்லலை, இது நிஜமாவே வந்து மக்கள் கேட்ட கேள்வி. அதிலும் பெண்கள் கேட்குறாங்க, இப்போ இருக்கிற ஆட்சிக்கு என்ன குறை வந்துருச்சுன்னு இவன் வந்து கத்திட்டு இருக்கான். எதுக்கு வந்து மு.க. ஸ்டாலினை தப்பாக பேசுகிறான்? எதுக்கு வந்து அவரை போய் அங்கிள்னு சொல்கிறான்? அது வந்து தப்பு இல்லையா? அவர் யார்? நம்ம சிஎம் இல்லை, நம்ம சிஎம் எப்படி இந்த மாதிரியான வார்த்தையில பேசலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு ஒரு பெண்மணி, அவங்க யூடியூப்ல கூட இருக்கு அவங்களுடைய பேச்சு, உனக்கு எம்ஜிஆர்னா யாருன்னு தெரியுமான்னு எங்களையெல்லாம் கேட்குறேன், உனக்கு தெரியுமா முதல்ல? அந்த அம்மா கேட்குறாங்க. எங்களை கேட்குற எம்ஜிஆர்னா யாருன்ட்டு எங்களுக்கு தெரியும், எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டவன் நான். உனக்கு தெரியுமா எம்ஜிஆர்னா யாருன்ட்டு? நீ எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டிருக்கியா? எம்ஜிஆரை பார்த்துருக்கியா நீ? அந்த அம்மா வந்து வச்சு விளாசுது. புதுசாக வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்ற நீ யார் மூலம் வந்து சினிமாவுக்கு வந்த? நீ சினிமா பூரா யார் பேரை சொல்லி பாடிக்கிட்டு திரிஞ்ச? இப்போ என்ன புதுசாக எம்ஜிஆர்ன்றிய? எம்ஜிஆரால் வந்து உனக்கு என்ன கிடைச்சிது? அந்த அம்மா கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து விஜய் கிட்ட பதில் இருக்கான்னு எனக்கு தெரில. அந்த அம்மாவோட இந்த கேள்விகளை அப்படியே நம்ம விஜய்க்கு பாஸ் பண்ணி விடலாம். அதே போல் விஜயகாந்தை பற்றி பேசியதை யாருமே வந்து ஏற்றுக்கல. விஜயகாந்துக்கும் உனக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்கு? நீ விஜயகாந்துக்காக ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருப்பியா? நீ எப்படி விஜயகாந்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிற அந்த எதிர்கேள்விகள் தான் வந்து அதிகமாக இருக்கு. அதே போல் அண்ணா, எம்ஜிஆர், அதே போல் விஜயகாந்த் இவங்களை பற்றி விஜய் பேச எதையுமே வந்து மக்கள் ஏற்றுக்கல, டோட்டலி ரிஜெக்டட் அப்படின்னு ஆயிடுச்சு. அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, நல்ல வேளை உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலினோ வந்து இருக்காங்க, அவங்க மட்டும் இல்லாமல் இருந்தா இப்போ வந்து கலைஞர் படத்தை கூட எடுத்து போட்டுருந்தப்பா அந்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் விஜயோட பேச்சு என்ன மாதிரி எதிர்வினையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து இதுதான். சரி, இது வந்து இவருக்கு கை கொடுக்குமா, மற்ற கட்சிகள் வந்து இவரை மதிப்போட பார்ப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் மிகப்பெரிய ஜீரோவா இருக்கு. ஏன்னா ஒரு கட்சி கூட, ஒரு சின்ன கட்சி கூட இவரை சீந்த மாட்டேங்கிறான் விஜய். அவங்க எல்லாருமே டோட்டலாக கிண்டல் அடிக்கிறாங்க. அரசியல் மட்டத்தில் எதிர்வினைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, ஒரு அதாவது பாரபட்சம் இல்லாமல் பெரிய கட்சியிலிருந்து சின்ன கட்சி வரைக்கும், பெரிய தலைவர்கள்லிருந்து நேற்று முளைச்ச காளான் வரைக்கும் விஜயனுடைய பேச்சை வந்து எள்ளி நகையாடுறாங்க. நான் இவ்வளோ நேரம் வந்து களத்தில் என்ன மாதிரியான அந்த விளைவுகளை ஏற்படுத்துச்சு இந்த மாநாடு அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ ஊடகங்களில் வந்தீங்கன்னா மெயின் கண்டென்ட்டே வந்து விஜய் தான். அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வருஷத்துக்கு 2 மாநாடை போடுங்க சார், அப்போ தான் வந்து 6 மாதம் வரைக்கும் வந்து தாங்கும், கண்டென்ட் வந்து பத்தாம போயிடுது, நீங்கள் நிறைய கண்டென்ட் தரீங்க, அதுவும் குறிப்பாக உங்கள் ஆட்கள் நிறைய தராங்க, வருஷத்துக்கு 2 மாநாடை போடுங்க, அல்லது வெவ்வேறு போராட்டங்கள் அந்த மக்களை சந்திக்கிறது இப்படி ரெகுலராக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இந்த விஜயனுடைய மாநாடும் அதில் விஜய் காட்டிய அந்த உடல் மொழியும் விஜயனுடைய பேச்சும் வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே வந்து நம்ம முதல்வர், பிரதமர் இந்த மாதிரியான பதவிகளில் இருப்பவர்கள் அவங்களுக்கு வந்து சமூகத்தில் மதிப்பு மரியாதை மிக அதிகம். எதனால் அப்படின்னா, நீங்கள் குடியரசுத் தலைவர் அல்லது துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர் இவங்க பதவியை விட இந்த பிரதமர், முதல்வர் போன்ற பதவிகளுக்கு மரியாதை அதிகம், மக்களிடம் செல்வாக்கு அதிகம். ஏன்னா மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்க, மக்களின் பிரதிநிதிகள். நான் தான் சிஎம். இப்போ சிஎம் சீட்டில் மு.க. ஸ்டாலின் இருக்காருன்னா அவர் என்னுடைய சார்பாக தான் போய் அங்கே உட்காந்துருக்காரு, நான் அனுப்பிய பிரதிநிதி அவர். இப்படி ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரதிநிதியை அவதூறாக தரக்குறைவாக பேசும்போது அது யாராலும் வந்து ஏற்றுக்க முடியாது. அதை வந்து நான் எல்லா மட்டத்திலையும் பார்க்குறேன். அது வந்து ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே வந்து அதை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, திட்டி இருக்காங்க. அதிலும் வந்து நீங்கள் நான் அந்த சின்ன தலைவர்லேருந்து பெரிய தலைவர் வரைக்கும் சொன்னேன்னே, இப்போ சித்தாந்த ரீதியாக மு.க. ஸ்டாலினையும் திமுகவையும் மிக கடுமையாக தாக்குகிற பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து இந்த விவகாரத்தில் மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. விஜய் வந்து கடுமையாக அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை வந்து ஏற்க முடியாது. அவர் மக்கள் பிரதிநிதி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர், அவரை வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னதை வந்து ஏற்க முடியாது, வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அத்தனை பேரும் சொல்றது, யாருமே வந்து இதை சப்போர்ட் பண்ணவே இல்லை. அப்போ இதுலேயே வந்து விஜயுடைய அந்த அரசியல் புரிதலுங்கிறது அடிபட்டு போயிடுது. அவருக்கான இமேஜுங்கிறது அடித்து நொறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அது சமூக ஊடகங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் கவனிச்சாருன்னா அரசியலை விட்டே கூட அவர் போயிடுவார். அந்த அளவுக்கு மிக கடுமையாக அவர் வந்து ட்ரோல் பண்ணப்படுகிறார். அதுலேயும் வீடியோக்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. சிலதெல்லாம் உண்மையிலே பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கு, எப்படா இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பலர் விஜய் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் அவர் வந்து நான் தான் வந்து திமுகவுக்கு முதல் எதிரி, அதாவது எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, தாவாய்க்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுறார் அப்படிங்கிறத தான் வந்து எல்லாரும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது நான் ஒரு ஃபீல்டில் ஒருத்தர் நம்பர் 1 இருக்கார், நான் கடைசியாக இருக்கேன். கடைசியாக இருக்கிற நான் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரணும். எப்படி வர்றது? நேரடியாகவே அவரை போய் தாக்குறது, நேரடியாகவே அவர்கிட்ட மோதுறது. அப்படி ஒரு மோதலை ஏற்படுத்திக்கிட்டா எளிதில் வந்து மற்றவர்கள் நம்ம திரும்பி பார்ப்பாங்க, நம்முடைய இடம் வந்து பெருசாகும், சொல்லப்போனால் ரெண்டாவது இடத்துக்கே கூட வந்துட முடியும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் அது விஜய் கிட்ட ரொம்ப ஆரம்ப நாள்லேருந்தே இருக்குது. எப்போன்னா அவர் வந்து அந்த காதலுக்கு மரியாதை மாதிரி படங்கள் பண்ணார் பாருங்க, அப்ப இருந்தே வந்து அவர் மனசுக்குள்ள அந்த நேரேட்டிவை அவர் செட் பண்ணிக்கிட்டார். முதல் இடத்துக்கு வரணும், அப்போ என்ன பண்ணணும்னா ரெண்டாவது இடத்துக்கு வந்தாகணும். இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வரணும்னா இடையில இருக்கிற யார் கூடயும் மோத வேண்டியதில்லை, அவங்க கூட அவங்களெல்லாம் பொருட்படுத்தாமல் நேராக போயிட்டு அந்த முதல்ல நிற்கிறாரு அவர்கிட்ட மோதணும். எப்படி மோதுறது? ரெண்டு விதம் இருக்குது மோதுறது. எதிரியாக மோதலாம், அல்லது நல்லவனாக நடிச்சுக்கிட்டே மோதலாம், பாராட்டிக்கிட்டே குழி தோண்டலாம்.
பாராட்டி புகழ் மாலை சூட்டி அப்படி செஞ்சுக்கிட்டே வந்து குழி தோன்றது. அந்த வேலையை தான் வந்து விஜய் செஞ்சார். அதை செய்வதற்காக மிகப்பெரிய படை பட்டாளத்தை வந்து அவர் உருவாக்கிக்கிட்டார். அதுதான் எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அது அதன் மூலம் தான் வந்து அவர் இப்போ அந்த ரெண்டாவது இடம்ன்ற அந்த இடத்தை நோக்கி வந்து வந்துக்கிட்டு இருக்கார் சினிமாவில். அது அதைத்தான் வந்து அவர் அரசியலில் பண்ணுறார். சினிமாவில் எதை செஞ்சு நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஹீரோன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட எஸ்டாப்ளிஷ் ஆனோமோ அதே பாணியை அரசியலில் பயன்படுத்தலாம். இங்கே வந்து நம்ம இங்கே முதல்ல நிற்கிறது யாரு? திமுக, மு.க. ஸ்டாலின் அவர் தான் முதலமைச்சர். அவருக்கு நம்ம இடம் எங்கே இருக்குன்னா கடைசியில் இருக்கு. கடைசியிலன்னா நீங்கள் தேமுதிகவை விட கீழே இருக்கு விஜயோட கட்சி. முதல்ல திமுக, அடுத்து அதிமுக, அதுக்கு அடுத்து பல கட்சிகள் இருக்கு. இந்த கட்சிகளோட விட கம்பேர் பண்ண முடியாது விஜயோட கட்சி. ஏன்னா அதற்கு கட்டமைப்பு கிடையாது, அதனுடைய பலம் என்னன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம ரவீந்திரன் துரைசாமி சொல்ற மாதிரி பலன் நிரூபிக்காத அன்டெஸ்டட் ஒரு பார்ட்டியா இருக்கார் அவர். சொல்லப்போனால் இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து அவரை எவ்வளோ பாதிச்சிருக்காருன்றது அந்த மேடையில் அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சுது. ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார் அவர். இவரால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காரு. அதனுடைய விளைவு தான் வந்து தேர்தல் வியூகம், அதாவது தேர்தல் விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் அவங்களுக்கு பதில் சொல்றாரு அவர் விஜய். இந்த இது பர்சன்டேஜ் கணக்கை எடுத்துக்கிட்டு வராங்களே அரசியல் விமர்சகர்கள், அவங்களுக்கு சொல்லிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அவர் ரவீந்திரன் துரைசாமியை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணிட்டாரு. இந்த அரசியலில் நம்ம நம்பர் 2 வரணும்னா இவரை வந்து தன்னுடைய எதிரின்னு சொல்லிட்டு நம்ம மோதணும். மோதும் போது மற்றவர்களை மறந்துடுவாங்க, நம்மை வந்து ரெண்டாவது இடத்துக்கு வைப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவருடைய கணக்கு. இதை ஏற்கனவே இந்த ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவர் ஒரு ஆடியோவில் வந்து பேசுனதை நம்ம கேட்டிருப்போம். அவர் வந்து நான் இவரை கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா மாதிரி வந்து பொசிஷன் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் அவர் ஒத்துழைக்க மாட்டேன்றார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்ததை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கார அவருடைய உத்தி, அவர் சொல்லி கொடுத்ததை தான் வந்து இவர் மேடையில் காட்டுறாரு. ஆனால் விஜயோடைய கெட்ட நேரம் வந்து அது எடுபடலை, சுத்தமாகவே எடுபடலை. சரி, இப்போ இனிமேட்டு வந்து அவர் என்ன பண்ணுவார்? இனிமேல் வந்து மக்களை சந்திக்க அடுத்த மாதத்திலிருந்து ஊர் ஊராக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மக்கள் சந்திப்பு பயணத்தில் தான் விஜயோட இன்னொரு உண்மையான முகம் என்னங்கிறது தெரிய வரும். அவர் எந்த அளவுக்கு மக்களுக்கு இணக்கமானவர், எந்த அளவுக்கு மக்களோட வந்து ரொம்ப நட்பாக பழகுவார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பயணத்தின் போது தெரிஞ்சிடும். ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு இணக்கமானவராக ஒரு நாளும் இருந்தது கிடையாது. அவருடைய அந்த நடிப்பின் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் மக்களை சந்தித்ததே கிடையாது. சந்திக்கிறதுனா அவர் பிடிக்காது ஆக்சுவலாக.
பத்திரிகையாளர் சந்திப்புங்க நடக்கும், வேண்டா வெறுப்பாக தான் வருவார். ரொம்ப விரும்பி இப்போ ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும், அவங்க கூட பேசணும், சினிமா நிலவரத்தை அவங்ககிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணணும், அந்த மாதிரி நினப்பு அவருக்கு என்றைக்குமே கிடையாது. அதனால் வந்து அவர் மக்களை சந்திக்க விரும்பாத ஒரு மனிதர், பத்திரிகையாளர்களை சந்திக்க விரும்பாத ஒரு மனிதர். அப்படிப்பட்டவர் வந்து மக்கள் மத்தியில் போகும்போது தான் அவரோட உண்மையான கலர் வந்து வெளியே வரும். இப்போ நீங்கள் மாநாட்டு அந்த ரேம்ப் வாக்கில் பையனை குண்டு கட்ட தூக்கி போட்டாங்க பாருங்க, அதுதான் விஜயோட உண்மையான அணுகுமுறை, அவருடைய அந்த மனப்பான்மை. அது வந்து இன்னும் அதிகமாக வெளிப்படுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. அது அவரது தேர்தல் அரசியலை வெகுவாக பாதிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.